நம்ம தளபதி விஜய் நடிக்க போகிற ஜனநாயகன் படத்துடைய கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த கதை தான் ஊருக்கெல்லாம் தெரியுமே, பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை எச் வினோத்லாம் கூட சொல்லி உறுதிப்படுத்தி அந்த படத்தோட ரைட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிட்டாங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லாம் தெரிஞ்சும் நம்ம தமிழ்லைனில் ஒரு சில டைட்டில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியா கதை இருக்க போதுன்ற மாதிரிலாம் நிறைய பேர் யோசிச்சு இவன் ஏதோ கதை விட வந்திருக்கான்ட்டு ரியலி கதை விட தான் வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு ஏற்கனவே பார்த்த ஒரு படத்தை திருப்பியும் பார்க்கறதுக்கு பிடிக்காது. அதுலேயும் இந்த பகவந்த் கேசரின்றது அதுவே ஆல்ரெடி வந்து உருட்டப்பட்ட பல படங்களோட கதை தான். அந்த கதையில விஜயோட கடைசி படமா ஒரு படத்தோட கதையா என்னடான்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, இந்த பகவந்த் கேசரி படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம பேட்டா படத்துல ரஜினி வந்து அவரோட ஃப்ரெண்டோட பையனை காப்பாற்ற வருவார் பார்த்தீங்களா, அதுதான் பகவந்த் கேசரி. அதுல இருந்து ஒரு சில மாறுதல்லாம் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னு சொல்ல அந்த மமிதா பைஜ் தான் ஸ்ரீலீலா கேரக்டர் பண்ண போறாங்க. அந்த ஸ்டார் காஸ்டிங்கும் ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு உறுதிப்படுத்துது, இந்த ஜனநாயகன் பகவத் கேசரியா தான் வரப்போகுதுன்னு சொல்லி. இல்லை கண்டிப்பா இங்க பக்கா ரீமேக் இருக்க பொருளை தமிழுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்களை மாற்ற போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்க ரியல் சம்பவங்கள் நிறைய விஷயத்தை வந்து படத்துல சேர்க்க போறாங்க. ஏன்னா நம்ம விஜய்க்கு வந்து இங்க அரசியலில் ஒரு பெரிய படமா கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால நிறைய ரியல் சம்பவங்களை இங்க சேர்த்து ஒரு மாதிரி புரட்சியாக தான் பண்ண போறாங்க. அதனால தான் எச் வினோத்தை இதுக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரியலாவே பகவத் கேசரியை வந்து நம்ம ரீமேக் மாதிரி கொஞ்சம் மாத்தி ஈத்தி எடுக்கணும்னா அட்லியை தான் கூப்பிட்டுருக்கணும். ஆனால் அட்லி பெரிய லெவலுக்கு போயிட்டார். கண்டிப்பா இப்போ வரப்போறல நம்ம விஜய்க்கே படம் பண்ணனா கூட, ஆனால் கண்டிப்பா பகவத் கேசரி மாதிரி ஒரு படத்தை அட்லிகிட்ட கொடுத்தா வேற லெவலில் மனுஷன் பிச்சு எடுத்துருவாருங்க. ஏன்னா என்ன மாதிரி ஒரு கதையா இருந்தாலும் அதை உருட்டி உருட்டி வேற மாதிரி ஒரு ஷேப்புக்கு உருவாக்கிறவர் அட்லி. சரி ஓகே, இப்போ இங்கே ஜனநாயகன் வரப்போறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகவத் கேசரி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதுல இருந்து இப்போ தளபதி நம்ம நாட்டுக்கான அரசியல் சில சம்பவங்களோட இந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி வரப்போகுது. ஏன்னா பகவத் கேசரியை பெண்கள்ல தைரியம் கொடுக்குற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழங்குடியினருக்கு போராடினாங்க. இதெல்லாமே நம்ம விஜயோட அரசியல் களத்துக்கு கண்டிப்பாக முக்கியமான படம். அதனால தான் அந்த படத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அந்த படம் வரட்டும், அதை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். இப்போ நான் தமிழ்லைன் டைட்டிலுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்கல, அதை பற்றி நான் ஒரு கதையை தான் இங்கே பேச போகிறேன். ஆக்சுவலி இந்த கதைன்றதும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜயோட அரசியல் சம்பவத்துக்கான கதையாக தான் நான் எடுக்கணும்னு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம தளபதி விஜய்க்கு படம் பண்ணோம் அப்படின்னாக்கா எக்கச்சக்கமான கதை எல்லாரும் கொண்டு வந்துட்டு இருக்கலாம். இல்லை இந்த ஜனநாயகன் நான் சொல்ல போகிற கதை எப்படி இருக்க போகுதுன்னா, ஆக்சுவலி ஜனநாயகன் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கணும், ஜனங்களின் நாயகனாக வரப்போறாரு அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே 3 நாயகர்கள் வரப்போறாங்க. ஏன்னா விஜய் ட்ரிபிள் ஆக்ஷனில் கொண்டு வரணும்னு பார்க்குறேன். Because Vijay triple action வந்தாலாம் மெர்சல் வேற லெவல் தெரியிட்டு, அது மட்டும் இல்லாமல் தெரியல 3 ரோலுன்ற மாதிரிலாம் வந்து ஃபர்ஸ்ட்ல போஸ்ட்லாம் விடுந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரிபிள் அப்படின்னும் போது நம்ம தளபதிக்கு வேற லெவலில் செமையாக ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் இன்னும் வேலை கிளையெல்லாம் பெருசாக சொல்லணும்னா சொல்லலாம், பட் அவ்வளோலாம் நம்ம வீடியோக்கு வந்து செல்ஃப் ஆகாது. அதனால வந்து ஓரளவுக்கு பேசிக்காக ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன். இல்லை கான்செப்டாக என்ன இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி ஜனங்களின் நாயகன், ஜனங்களின் நாயகனாக இருந்து இவர் அரசியலுக்கு வந்து மக்களை எப்படி காப்பாற்ற போறார் அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. இதுவும் நம்ம தளபதி விஜய்க்கு கடைசி படமாக வரப்போது, அரசியல் படமாக இருக்கணும் போது இந்த மாதிரியான ஒரு கதை தேர்வுன்றதை இங்கே பகவத் கேசரி மாதிரி பார்த்த ஒரு படமே லைட்டாக மேஜிக்லாம் பண்ணாமல் கொஞ்சம் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணலான்ற மாதிரி. ஆனால் இங்கேயும் ஃப்ரெஷ்ன்றது பெருசாக இருக்க நிறைய படங்களோட சாயல் வரும். சரி, இதில் விஜய்க்கு என்ன கேரக்டர் அப்படின்றத நான் டைட்டிலே கொடுத்துட்டேன் உங்களுக்கு. அதாவது ஒரு வக்கீல், ஒரு போலீஸ், ஒரு பிசினஸ் மேன். ஆக்சுவலி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு 3 நபர்கள்னு சொல்லி ஆகணும். இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபரா ஒரு பொலிட்டீஷியனை சொல்லி ஆகணும். தமிழ்லைன்ல வச்ச மாதிரி இங்கே விஜய் 3 கேரக்டர் மட்டும் இல்லை, 4வது கேரக்டராகவும் வரப்போறாரு. அதாவது மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு ஃபெயிலியரான ஒரு பொலிட்டீஷியன் மக்களுக்கு நல்லது பண்ணி சக்சஸ் ஆன பொலிட்டீஷியனாக மாறுறதுக்கான விஷயங்கள்லாம் இந்த படத்துக்குள்ள இருக்க போது இதை நிறைய பேட்டர்னில் கொண்டு போகலாம். அந்த மாதிரி பேட்டர்ன் நிறைய பிரான்ச்சஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஓப்பன் பண்ணாமல் ஓரளவுக்கு கதையோட பேஸ் சொல்லிட்டேன். இன்னும் இந்த கதையை வந்து ஃபுல்ஃபில்லாக பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கதையில் உங்களுக்கும் நிறைய ஸ்க்ரீன் பிளே கொடுத்துட்டா உங்களுக்கு அது ரொம்ப பெட்டர்னஸாக இருக்கும். நான் ஒன்றை வந்து உட்காந்து யோசிச்சு அதை வந்து கொடுத்ததுக்கப்புறம் டேரக்டர் ரைட்டர் மைண்ட்லாம் வந்து ஒன்றை கொடுத்துட்டா அதை மாற்றிக்கிறதுக்கு பெருசாக மனசு வராது. எதுக்கு தேவையில்லாத அந்த வேலைலாம். நம்ம தளபதிக்கு பெஸ்ட்டாக ஒரு படம் எப்படி வரணும்னு நீங்களாம் நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாடிஃபை பண்ணிங்க. இப்போ நான் சொன்ன ஒன்லைன் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். சரி, அந்த கதைக்குள்ளே நான் எப்படி ஒரு கதை கொண்டு வர போறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொலிட்டீஷியன் ஆகணுன்ட்டே ஒருத்தர் சின்ன வயசுலேருந்து நிறைய பொலிட்டிக்கலாக வந்து உங்களுக்கு லோக்கல்லையும் சரி நிறைய புக்ஸாகவும் சரி ஆக்சுவலி இது சம்மந்தப்பட்ட படிப்பாகவும் படித்து பொலிட்டிஷியன் ஆகணும்னு வராரு. ஆனால் அவரால் பொலிட்டிஷியன் ஆக முடியல. ஒவ்வொரு பதவிக்கும் ஒரு மிகப்பெரிய விஷயங்களா இருந்துட்டு இருக்கு. இதில் வந்து போலீஸ், வக்கீல், பிஸ்னஸ் மேன் இவங்க 3 பேரும் ஒரு மிகப்பெரிய ரோல் பண்றாங்கன்றதை புரிஞ்சுக்கிறாரு. ஆக்சுவலி பொலிட்டிஷியன் ஆகி நாட்டுக்கு நல்லது பண்ணலாம் நினைச்சவருக்கு இவங்க 3 பேரும் நாட்டு மக்களுக்கு நல்லது பண்றதுல ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்ச அந்த பொலிட்டிஷியன் ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ அதுதான் படத்தோட டேர்னிங் பாயிண்ட் ஆக போது. இவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, ஆக்சுவலி பொலிட்டிக்கல் மைண்ட் ஃபுல்லாக நம்ம ஆளுக்கு தெரியும். ஒரு மீதி இங்கே போலீஸ், வக்கீல், பிஸ்னஸ் மேன் இவங்க 3 பேரையும் உருவாகணும். ஸோ இதுக்காக வந்து ஒரு சில உமன்ஸை இங்கே செலக்ட் பண்ணுறாரு. இல்லை நிறைய வந்து பஞ்சாயத்துகள் வரலாம், அதெல்லாம் கதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இவரோட ஜென்டிக்ல இருந்து அவங்களோட இதில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்லாம் பண்ணுறாங்க ஸ்பெசிலிட்டி இந்த மாதிரி சரி கோக் மார்க்கில் ஒரு 3 விஜய்களை உருவாக்குறாரு நம்ம பொலிட்டிஷியனோட ஜென்டிக்ல இருந்து எடுத்து. அதில் ஒருத்தர் போலீஸாகவும் இன்னொருத்தர் வக்கீலாகவும் இன்னொருத்தர் பிஸ்னஸ் மேனாகவும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போகிற மாதிரியான ஒரு கேல் ஜீனில் தான் எடுத்துன்னு போய் சேர்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க 3 பேரையும் வந்து ஒரு நம்ம ஒரு கதை பண்ணால் அதில் வந்து நிறைய கதைகள் வரும். இப்போ பகவத் கேசரின்ற டோட்டலாக ரீமேக், அது பேட்டை இன்னும் எக்கச்சக்கமான படங்கள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம கதைக்குள்ளேயும் நிறைய வரப்போகுது. ஸோ அதில் ரமணா இன்ஃப்ளூஸ் கூட எடுத்துங்க. இவர் சின்ன வயசுலேருந்தே அந்த 3 கேரக்டரையும் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சமயத்துலேயே உங்க 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தானே அப்பா. ஆக்சுவலி 3 பேர் 4 பேருமே வந்து ஒரே மாதிரி தான் இருப்பாங்க சினிமா நம்மளுது. அதுலேயே இந்த 3 பேரும் வேற வேற இடத்துல இருந்தாலும் இந்த 4 பேரும் சேர்ந்து சமூகத்துக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு திங்கோட வந்து கொண்டு வர போறாங்க. இதெல்லாம் ஸ்க்ரீன் பிளே வேற வேற மாதிரி உங்களுக்கு என்னென்ன தோணுமோ பண்ணிங்க. இதுக்கு ஏன் நான் பண்ண மாட்டேறது உங்களுக்கு முதலே கதை சொல்லிட்டேன். இங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்க்ரீன் பிளேல தான் பிளேயிங்கே இருக்கு படத்துக்கு. ஸோ நீங்கள் 3 விஜய்களும் எப்படி வர போறாங்க, அவங்களுக்குள்ள என்ன மாதிரிலாம் மீட் நடக்க போகுது, இன்னும் அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுக்கலாம். இன்னொரு விஷயமா இந்த 3 பேருமே வந்து இந்தியாவுக்குள்ள மட்டும் இல்லை, ஆனால் இந்தியா வம்சாவளியில் இருக்காங்க. அந்த மாதிரியான ஸ்கிரிப்டரும் இங்கே கொண்டு வராங்க. கண்டிப்பாக முக்கியமாக அதை கொண்டு வரணும். ஆனால் இங்கே எல்லாரோட டாட்லையும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்க போகுது. ஸோ இந்த 3 பேரும் அந்தந்த போஸ்டிங் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணி அப்பா பொலிட்டிஷியனை எப்படி நாட்டு மக்களுக்கு பொலிட்டிஷியனாக மாற்றி எல்லாருக்கும் நன்மை பண்ணுறதுக்கோசம் அதுலேயும் ஸ்கிரிப்டட் பண்ணுற லாஸ்ட் 10 to 15 minutes. ஏன்னா நம்ம தளபதி வந்து அரசியல் வர போறாருன்னும் போது அவரோட அரசியல் யூகம்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரி இந்த படத்துக்குள்ள கொண்டு வரணும். இந்த மாதிரி இன்னும் படத்துக்குள்ள நிறைய கதைகள் நிறைய வந்து வேற வேற மாதிரிலாம் விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. ஆக்சுவலி இந்த படத்தோட கதை வந்து ஆஹா ஓஹோ அப்படி தூக்கி சாப்பிட்டோம் இப்படி தூக்கி சாப்பிடலாம் சொல்ல வரல. பட் ஒரு ரீமேக் படம் ஆல்ரெடி அது ரீமேக்லேருந்து வந்த ரீமேக் தான். அந்த மாதிரி ஒரு படத்துக்குள்ளே இங்கே ஒரு ரீமேக் எதுக்கு பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம், ஏதோ அரசியல் களத்துக்கு வேணும் போது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டாட்டிலாம் வந்து ரொம்ப முக்கிய யோசிச்சதுங்க. நம்மளுக்கு கமர்ஷியல் சினிமா போதே வந்து ஒரு 3-4 ரோலில் ஒரு மாதிரி கமர்ஷியல் சினிமானா வக்கீல், பிசினஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள் தானே எல்லா கேரக்டர்லையும் எடுத்து பண்ணிட்டு அதை ஒரே படத்துக்குள்ளே வச்சு ஆக்சுவலி நான் சொன்ன கதை உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. அதில் நீ என்னடா ஃபுல்ஃபில் பண்ணல, உனக்கு டேரக்ஷனா என்ன தெரியுமா, ஸ்கிரிப்ட்னா என்ன தெரியுமா, அப்பெல்லாம் கொண்டு வராதிங்க. ஆக்சுவலி நான் இதை என் கதையை நான் கொடுக்கணும்ட்டே நினைக்கல. ஏன்னா என் கதையை நான் பண்ணிட்டு அது உங்களுக்கு கொடுக்கவே தோணாது. ஸோ இந்த மாதிரி ஒரு டாட்டில் ஒரு ஸ்கிரிப்டரில் நம்ம தளபதி படம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி நான் இந்த வீடியோ போட்டது காரணமே என் சிந்தனையில் தளபதிக்கு இந்த மாதிரி ஒரு கதை இருக்குன்றது கிடையாது. இந்த மாதிரி ஒரு கதையில தளபதி பண்ணா எப்படிலாம் இருக்கும் உங்க சிந்தனையெல்லாம் தூண்டி விடணும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது. இல்லை இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ல கதைகளாக இருந்ததுன்னா ஆக்சுவலி யூடியூபர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா நீங்களும் ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. இன்னும் நிறைய வந்து ஒரு பெரிய பெரிய ரசிகர்களாக இருப்பீங்க, உங்களுக்கு நிறைய தளபதி இப்பெல்லாம் படம் பண்ணணும் டாட்டர்னா கமெண்ட் செக்ஷன் இருக்கு, அடிச்சு விடுங்க. ஆக்சுவலி நான் இந்த வீடியோ முடிச்சிட்டேன். ஆனால் இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நான் பேசலை, எனக்கு தெரியலன்ற மாதிரி யோசிச்சிருந்தாவில இல்லை நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து வரணுன்றதுக்கோசம் தான் ஃப்ரீயாக விட்டு போகிறேன். இல்லை குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே 2:24 செகண்டில் ஒரு விஷயம் பேசியிருப்பேன். ஸோ அதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸ்க்ரீன் பிளேன்றது வந்து ஒரு படத்துக்கு எவ்வளோ பெரிய வெயிட்ன்றது தெரியல. உங்களுக்கு 3 விஜய் வர போகிறாங்க, ஒருத்தர் போலீஸ், ஒருத்தர் வக்கீல், ஒருத்தர் பிஸ்னஸ் மேன். ஆக்சுவலி இவங்களை வச்சு அந்த படைபலம், அந்த அறிவு பலம், அந்த பண பலம், இந்த மூணுத்தையும் வச்சு உங்களுக்கு என்ன பண்ண போறாங்கன்ற ஒரு விஷயம் இங்கே கொண்டு வரேன். இதை ஸ்கிரிப்டடாக ஒன்லைனாக உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை இன்னும் கொஞ்சம் விலைக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா போலீஸில் எக்கச்சக்கமான போலீஸை பார்த்துருக்கும். ஆனால் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிற போலீஸை பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் விஜய் இருப்பார். ஆக்சுவலி வக்கீலில் வந்து நம்மள ஆல்ரெடியே தமிழனில் விஜய் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அதை மீறி இங்கே வேற மாதிரி ஒரு விஷயம் ஸ்க்ரீன் பிளேல பண்ண போகிறோம் நம்ம. இங்கே சிம்பிளாக நாட்டு மக்களுக்கு வந்து என்ன மாதிரியான விஷயம் இவர் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு விஷயம் வரப்போகுது. இதை ஓவராலாக சொல்ல விரும்பல, ஏன்னா நிறைய விஷயங்கள் பண்ணலாம். தமிழனில் பண்ணதை தாண்டி இன்னும் நிறைய பேசலாம். தமிழனில் வந்து சட்ட புத்தகத்தை எல்லாரும் படித்து இங்கே போய் இங்கே வந்துங்கன்னு இருப்பாரு. இங்கே நம்ம தளபதி சட்ட புத்தகத்தையே உருவாக்க போறாருங்க. ஆக்சுவலி இது அம்பேத்கரோட கான்செப்ட் எல்லாம் தப்பாக இருக்கும், அது எல்லாம் நிறைய பேச வேணாம். இப்போ நிறைய வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு சட்ட புத்தகம் தேவைப்படுது, அதை வந்து ஒரு வக்கீல் விஜய் உருவாக்கினா சூப்பராக இருக்கும். அடுத்து பிஸ்னஸ் மேன், இதை வச்சு என்னடா பண்ண போறோன்ற மாதிரி இது ஆக்சுவலி விஷயம் புரிஞ்சளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா பிஸ்னஸ் மேன் தான் வந்து இங்கே பணம் கொடுத்து அரசியல் பண்ணுறாங்க. அதை தாண்டி பல விஷயங்கள் எவ்வளோ வந்து உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுன்றதுக்கோசம் ஒரு பெரிய பெரிய கலப்படம் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு பிஸ்கெட் பாக்கெட் எடுத்தால் அதில் அதை பண்ணுறான். இன்னும் பிஸ்னஸ்ன்றது வந்து எக்கச்சக்கமான கன்சியூமர் ப்ராடக்ட் தாங்க ஒரு பிஸ்னஸோட அந்த ஒரு வேவே. ஸோ அது எல்லாத்துலேயுமே ஒரு பிஸ்னஸ் மேன் விஜய் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கோசம் நிறைய விஷயங்களை பண்ண போறாருன்னும் பொழுது அறிவார்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது புரிஞ்சிருக்கும். இன்னும் இந்த மாதிரி பொலிட்டிஷியன்லேயும் ஒரு விஷயம் இருக்குது. இது கண்டிப்பாக ஒரு டீமாக உட்காந்து இன்னும் நிறைய விஷயங்களை உள்ளுக்குள்ளே போட்டு ஒரு வேற மாதிரி மக்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான படமாக இதை இருக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக பண்ணலாம்.